ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு செம்மணியில் அகழ்ந்தெடுக்கப்பட்ட காணாமல் ஆக்கப்பட்டோரின் மனித உடல்கள் ஸ்கொட்லாந்து கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திற்கு பகுப்பாய்வுக்காக அனுப்பப்பட்ட நிலையில் இருபத்தி ஆறு வருடங்களாக எந்தவித முன்னேற்றமும் இல்லாமல் கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றது. ஆழ்ந்த உறக்கத்தில் டயஸ்பெராக்கள். இரண்டாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பமாகின்றது.
சங்கிலியன் பார்வையாளருக்கு வணக்கம். எனது இந்த சேனலுக்கு முதல் தடவையாக வருபவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து அருகிலுள்ள பெல் பட்டனை அழுத்தி பார்வையிடவும். உங்கள் பேராதரவுக்கு நெஞ்சார்ந்த நன்றிகள்.
யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைக்குழியின் இரண்டாம் கட்ட அகழ்வுகள் இன்று ஆரம்பிக்கப்படவுள்ளதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. இன்று யூலை இருபத்தி ஓராம் திகதி முதல் எதிர்வரும் பதினைந்து நாட்களுக்கு மனித புதைக்குழி அகழ்வுப் பணிகள் நடைபெறும் என தெரிவிக்கப்படுகின்றது. இந்த விடயம் தொடர்பில் சட்ட மருத்துவ அதிகாரி மற்றும் தொல்லியல் துறை பேராசிரியர் ஆகியோரின் சமர்ப்பணங்களை ஆய்வு செய்த யாழ்ப்பாணம் நீதவான் நீதிமன்றம் அகழ்விற்கான இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. நீதிமன்ற உத்தரவின்படி இன்றைய இரண்டாம் கட்ட அகழ்வில் யாழ்ப்பாணம் சட்டவாளர் சங்கத்தை சேர்ந்த இரண்டு சட்டவாளர்கள் முன்னிலையில் இந்த அகழ்வு பணிகள் மேற்கொள்ளப்படும் எனவும், ஆரம்பிக்கப்படவுள்ள இந்த மனித புதைகுழி அகழ்வுக்கு சர்வதேச பிரசன்னம் மற்றும் நிபுணத்துவம் தேவையென ஈழத்திலும் புலத்திலும் கோரிக்கை வலுப்பெற்று வருகின்றது. செம்மணியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஒன்பதாம் ஆண்டு மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது கண்டெடுக்கப்பட்ட பதினைந்து மனித எச்சங்கள் இருபத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன் ஸ்கொட்லாண்டில் உள்ள கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திற்கு ஆய்வுக்காக அனுப்பப்பட்ட நிலையில் இதுவரையில் எந்த முன்னேற்றமுமின்றி கிடப்பில் கிடக்கின்ற விடயமும் தற்சமயம் பேசுபொருளாக மாறியுள்ளது. இதுவரையிலும் இலங்கையில் பல ஆட்சி மாற்றங்கள் நடைபெற்ற போதிலும் இந்த விடயம் தொடர்பாக எந்தவித கரிசனையும் அரசாங்கம் காட்டவில்லை. திட்டமிட்டே மௌனம் காத்துள்ளனர். அதே சமயத்தில் தமிழ் தரப்பும் குறிப்பாக புலம்பெயர் டயஸ் பெராவும கண்டு கொள்ளவில்லை என்பதும் இங்கே குறிப்பிடத்தக்கது. இதுவரையில் குறிப்பிட்ட பதினைந்து உடல் எச்சங்களையும் அடையாளம் கண்டு அவர்களின் சமயம் சார்ந்த கிரியைகளுக்காக உறவினர்களிடம் ஒப்படைக்கவில்லை. இந்த உடல்கள் கிளாஸ்கோ பல்கலைக்கழகத்திலிருந்து அடையாளம் காணப்பட்டு மீண்டும் இலங்கைக்கு கொண்டுவரப்பட்டு உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டால் ஸ்ரீலங்கா இராணுவத்தினரால் தமிழர்கள் கடத்தப்பட்டு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட சம்பவங்கள் சர்வதேச அரங்கில் உறுதி செய்யப்படும் என்ற அச்சம் காரணமாகவே இலங்கை அரசாங்கம் இந்த விடயத்தில் தொடர்ந்தும் கண்டும் காணாமல் இருந்து வருகின்றது. இந்த மனித புதைகுழி அகழ்வுக்கு பிரித்தானியா தொழில்நுட்ப வசதிகள், குறிப்பாக ரேடியோ கார்பன் டேட்டிங் எனப்படும் எச்சங்கள் மீதான கரிம பரிசோதனைக்குரிய வசதிகளை வழங்க முன்வந்த போதிலும் இலங்கை அரசாங்கம் அதை கண்டு கொள்ளவில்லை. இதுவரையில் எந்தவித சாதகமான பதில்களையும் பிரித்தானியாவுக்கு வழங்கவில்லை என மேற்கண்டவாறு செய்திகள் தெரிவிக்கின்றன. நன்றி, வணக்கம்.